Hats and Curd.
வணக்கம். திரும்பவும் மகாபாரதத்திலிருந்து ஒரு கதையோடு உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்து இந்த கதையை சொல்லுங்க அப்படின்னு உங்க கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு கதை இது, அபிமன்யுவினுடைய கதை. மகாபாரதத்துல எத்தனை வீரர்களை நாம பார்க்குறோம், எண்ணில் அடங்காத கதாபாத்திரங்களில் பாதி பேரை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே மகத்தான வீரர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த வீரர்கள் யாரோடும் ஒப்பிட முடியாத அளவு மிக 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 பெரிய வீரனாக விளங்கியவன். அவனுடைய அப்பாவான அர்ஜுனனை விட பெரிய வீரனாக திகழ்ந்தது யாருன்னா அபிமன்யு தான். தன்னுடைய 16வது வயதில் யுத்த களத்திலே இறந்து போன அபிமன்யு தான் எந்த இதிகாசத்திலும் எந்த காப்பியத்திலும் நாம் சந்திக்கவே முடியாத மகத்தான வீரன் என்றால் அது சின்னஞ்சிறு இளைஞனான அபிமன்யு தான். ஆனால் அபிமன்யு வஞ்சத்தாலே கொல்லப்பட்டான். அபிமன்யு கொல்லப்பட்டதற்கு அர்ஜுனன் ஒரு நாளைக்குள் பழி வாங்கினான். அதுதான் சக்கரவியூகத்தினுடைய கதை. மகாபாரதத்துல சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. 13வது நாளினுடைய சண்டை, அங்கிருந்து தான் இந்த கதையினுடைய தொடக்கம். 13வது நாள் போரில் ஏற்கனவே பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில தான் இருக்காரு. அப்போ துரோணர் தான் படைத்தளபதியாக பொறுப்பேற்றிருக்கிறார். போர் தொடங்குவதற்கு முன் 13வது நாளில் துரியோதனன் வந்து துரோணரை சந்திக்கிறான். அவனுடைய மனசுல அப்பவே ஒரு சின்ன கவலை வந்துருச்சு. அந்த கவலையை துரோணர்கிட்ட ரொம்ப பஞ்சண்டா, ரொம்ப கடுமையான வார்த்தைகளாலேயே வந்து துரியோதனன் சொல்றான். உங்க மாணவன் இருக்கான்ல அர்ஜுனன், உங்களுடைய மிக மிக உங்க மனசுக்கு நெருங்கின மாணவன், அவனை கொல்றதுக்கான சந்தர்ப்பங்கள் போர்ல உங்களுக்கு கிடைக்கும் போதும் நீங்க அதெல்லாம் நழுவ விடுறீங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். துரோணருக்கு வந்து அந்த சொல் அவருடைய மனசுல மிகப்பெரிய அசைவை ஏற்படுத்தி விட்டது. அவருடைய மனத்தினுடைய ஆழத்துக்குள் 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 அவருக்கே ஒரு எண்ணம் இருக்கு, தன்னுடைய மாணவன் தன்னை விட வலிமையானவனா அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன்னா உண்மையாவே அர்ஜுனனை வந்து ஒரு லெவலுக்கு மேல அவரால் அட்டாக் பண்ண முடியல. அதனாலதான் அர்ஜுனன் வந்து அந்த போரில் அதுவரை கொல்லப்படாமல் இருக்கிறான். இன்னைக்கு இவன் வேற வந்து உங்க மாணவன்ற அந்த ஒரு அன்பு உங்க மனசுல இருக்குல்ல, அதனால தானே அவனை நீங்க அழிக்காம இருக்கீங்கன்னு கேட்ட உடனே அவருடைய உள்ளத்துக்குள் அப்படி நெருப்பு பற்றி எரிவது போன்ற ஒரு கோபம். இந்த கோபத்தோட தான் அவர் 13வது நாள் போருக்கு போகிறார். போருக்கு போகிற போது அந்த படை தளபதி யாரோ அவங்க நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு கூட அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் நிறைய இருக்கு. பட் இன்றைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே டெக்னாலஜி ரிலேட்டட். டெக்னாலஜி எதுவுமே இல்லாத அந்த காலத்தில் போர் வீரர்களை எப்படி நிறுத்தி வைப்பது, அதை வந்து வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபார்மேஷன் ஆஃப் the army, அதுவே வந்து ஒரு பெரிய வார் ஸ்ட்ராட்டஜி. அன்னைக்கு துரோணர் எதை முடிவு செய்கிறார் என்றால் சக்கர வியூகம் அல்லது பத்ம வியூகம், ரெண்டுமே ஒன்று தான். சில இடங்கள்ல அதை சக்கர வியூகம்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல அதை பத்ம வியூகம்னு சொல்லுவாங்க. எதுவுமே நீங்க மேலிருந்து அந்த அந்த ஃபார்மேஷனை பார்க்குற போது, இப்போ கூட நீங்க பார்க்குறீங்களா, சில ஸ்கூல்ஸ்லாம் அந்த பிள்ளைகளை வந்து ஏதாவது ஒரு ஃபார்மேஷனை நிறுத்தி வைப்பாங்க. அதை மேலேருந்து ட்ரோன்லேருந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற போது அவங்க எல்லாருமா சேர்ந்து, இப்போ அது ஒரு இந்தியன் ஃப்ளாக் மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் மேலேருந்து பார்க்குற போது தெரியும். ஆனால் அங்கே நிற்கிறது வந்து பிள்ளைகள் தான் நிற்பாங்க இல்லையா? அது மாதிரி சக்கர வியூகத்தையோ பத்ம வியூகத்தையோ மேலேருந்து ஒரு ஏரியல் வியூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சக்கரம், சக்கரத்துக்குள் சக்கரத்துக்குள் சக்கரமாக இருப்பது தான் சக்கர வியூகம். போர் வீரர்கள் அப்படித்தான் நிறுத்தி வைக்கப்படுவார்கள். அதை இன்னொரு கோணத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னாக்க மிக பிரம்மாண்டமான ஒரு தாமரை மலரினுடைய டாப் வியூ மாதிரி அது தெரியும். அதனால்தான் அதுக்கு பத்ம வியூகம் அப்படின்னு பேரு. சரி, இந்த அமைப்புகள்னால என்ன சொல்ல வராங்க? சக்கர வியூகம் என்பது 7 தனக்குத்தானே சுற்றி கொள்ளுகிற சக்கரங்களை கொண்ட ஒரு பிரம்மாண்டமான சக்கரம், அதுதான் சக்கர வியூகம். அது ஒரு மரண கிணறு அப்படின்னு தான் அதை சொல்லணும். இந்த மாதிரியான சக்கர வியூகத்துல அந்த போர் வீரர்களை நிறுத்துகிற போது அது மேத்தமேட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸே அதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. 1/7, 7 சக்கரங்களை தனக்குள்ளே கொண்டதுதான் ஒரு சக்கர வியூகம். அதுல ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ளேயும் இருக்கிற சிக்னிஃபிகண்ட் நம்பர் வந்து 1/7. 1/7ன்ற ஃப்ராக்ஷனுக்கு என்ன வேல்யூன்னு உங்களுக்கு தெரியும். 0.14285. இது திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீரர்களும் கிட்டத்தட்ட இந்த ஒரு மேத்தமேட்டிக்கல் ஃபார்முலா அப்படி தான் நிற்பாங்க. அந்த வியூகத்துக்குள்ள நிற்கிறவர்கள், நம்ம வந்து இந்த டெலிவிஷன் சீரீஸ்லலாம் பார்க்குறோம்ல, அது மாதிரி சண்டைனாலே இந்த படையெல்லாம் இங்கேருந்து ஓடி வரும், அந்த படையெல்லாம் அங்கேருந்து ஓடி வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. அப்படி நடக்காது. இந்த வியூகங்கள் அமைக்கப்பட்டு இந்த வியூகங்களுக்கு உள்ளே வருகிறவர்களை அழித்து விடுவதும் ஒரு பெரிய வார் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். இந்த சக்கர வியூகத்தில் 7 சக்கரம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வீரர்கள் பேக் டு பேக் தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஒருவரனுடைய முதுகுக்கு பின்னால் இருவர், ஒரு படையை சேர்ந்தவர்களே 2 பேரும் அப்படித்தான் நிற்பாங்க. இதுல இவன் வீழ்த்தப்பட்டால் இவனுடைய இடத்துக்கு இவன் போயிடுவான், அடுத்த இடத்துல இருந்து ஒருத்தன் வந்துருவான். எந்த நம்பர்ல நடக்கிறாங்கன்றது தான் அந்த 0.14285 உடைய சிக்னிஃபிகன்ஸ். ரெண்டாம் இடத்துல இருக்கிற வீரன் நாலாம் இடத்துக்கு போகணும், நாலாம் இடத்துல இருக்கிற வீரன் அஞ்சாம் இடத்துக்கு போகணும். இந்த மாதிரி அவர்களுக்கான உத்தரவுகள் இருக்கும். இவன் விழுந்துட்டா நீ அங்க போயிரு, நீ விழுந்துட்டா இன்னொருத்தன் உன் இடத்துக்கு வந்துருவான். இந்த மாதிரி உடைக்க முடியாத மாபெரும் கோட்டை சுவர் மாதிரி இருப்பது தான் சக்கர வியூகம். சரி, இந்த சக்கர வியூகம்லாம் எதுக்கு அமைக்கிறாங்க, எதனால இதெல்லாம் செய்யறாங்க என்றால், அவர்களினுடைய நோக்கம் என்னவென்றால், இப்போ ஒரு தாமரை மலர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வண்டு அந்த தாமரையால் ஈர்க்கப்பட்டு அந்த தாமரையினுடைய எட்ஜுக்கு வருது. அந்த எட்ஜுக்கு வந்து அதுல இருக்கிற அந்த தேனை சுவைத்த உடனேயே தன்னை அறியாமலேயே உள்ள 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 போய் பூவினுடைய உள்ளே போயிடும். அந்த நேரத்துல அந்த தாமரை பூ அப்படியே மூடிக்கிச்சுன்னா வண்டு உள்ளே சிறைப்பட்டு விடும். வெளியே போகிற பாதையே அந்த வண்டுக்கு கிடையாது. இதுதான் சக்கரவியூகத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி. நிறைய பேரை கொல்லணுன்றதுக்காக சக்கரவியூகத்தெல்லாம் அமைக்க மாட்டாங்க. முக்கியமான ஒரு ஆளு, அந்த பறந்து வருகிற வண்டு மாதிரி யாரு ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஆளோ அந்த ஆளை சக்கரவியூகத்துக்கு உள்ள அவன் வந்துட்டாக்க அவன் அலை அலை அலையாக அந்த சக்கரங்களிலே இருக்கிற வீரர்களால் தாக்கப்படுவான். அந்த வீரர்கள் எல்லாரையும் கொன்னுட்டு அவன் வெளியில போறானா அல்லது அந்த வீரர்கள் அவனை கொல்லுகிறார்களா என்பதுதான் அந்த போரினுடைய முடிவாக இருக்கும். இந்த சக்கர வியூகத்தை அமைப்பதிலே துரோணர் பயங்கரமான புத்திசாலி. அன்றைக்கு அதைத்தான் அவர் அமைத்திருந்தார். அவங்களுடைய இலக்கு அன்றைக்கு பாண்டவர்களினுடைய பக்கத்திலே இருக்கிற ரொம்ப பெரிய வீரன் யாராவது ஒருத்தனை உள்ள இழுத்து அவனை க்ளோஸ் பண்ணிடணுன்றது தான் அன்றைக்கு அவர்களினுடைய திட்டமாக இருந்தது. முந்தின நாள் போர்ல, அதாவது 12வது நாள் போர்ல, இவங்க அர்ஜுனனை விட அபிமன்யுவை பார்த்து தான் இவங்க பயந்து போயிருக்காங்க. ஏன்னா அர்ஜுனன் எவ்வளவு பெரிய வீரன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால அதுக்கு ப்ரிப்பேர்டாவே தான் அவங்க இருக்காங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காத அளவு அபிமன்யுவினுடைய வீரம் அர்ஜுனனுக்கு நிகராக இருந்தது. அவனை ஒண்ணுமே செய்ய முடியலைங்க, இவங்களால எதுவுமே செய்ய முடியல. யார் வந்தாலும் அந்த முகத்துல அந்த சின்ன குழந்தைகளுக்கே உரிய ஒரு குறுஞ்சிரிப்போடு பயப்படவே மாட்டேங்கிறான். ஒரு போர் வீரனுக்கு அவனை அழிக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை அவனுடைய நெஞ்சத்துக்குள்ளே பயத்தை ஏற்படுத்துவது தான். அவனுடைய உடலிலே காயத்தை ஏற்படுத்துவதை விட மனதுக்குள்ளே பயத்தை ஏற்படுத்தி விட்டாலே அவன் வீழ்ந்து விட்டான்னு பொருள். அபிமன்யுவுக்கு பயமே கிடையாது. இப்போ இல்லை, அவன் பிறந்ததிலிருந்தே அவனுக்கு பயம் என்றால் என்னவென்றே தெரியாது. அவனுடைய தாய் சுபத்ரை ஓயாமல் கத்திக்கிட்டே இருப்பா, அபிமன்யு மேலே ஏறாத, அபிமன்யு குதிக்காத, அபிமன்யு அவ்வளவு உயரமான மரத்திலே ஏறி அவ்வளவு ஆழமான ஆற்றிலே அப்படியே குதிக்கக்கூடியவன் அபிமன்யு. பயம்னா என்னன்னே தெரியாது. அதனால போர்க்களத்திலே யாருமே அவனுக்கு பயமா இல்லை. பீஷ்மரை பார்த்தாலும் பயமா இல்லை, துரோணரை பார்த்தாலும் பயமா இல்லை, கர்ணனை பார்த்தால் கூட அவனுக்கு பயமா இல்லை. எல்லாமே ஒரு விளையாட்டு சிரிப்போடு அத்தனை பேரையும் உண்டு இல்லைன்னு அவன் திணற அடிக்கிறதுனால அந்த வியூகத்துக்குள்ளே அபிமன்யுவை உள்ளே இழுத்து விட்டால் அது தங்களுக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ன்னு சொல்லி கௌரவர்கள் முடிவு செய்கிறார்கள். இப்ப அபிமன்யுவை உள்ளே இழுக்கிறதுக்கு அவங்க அப்பா விட மாட்டாரு தானே, அவன் குழந்தை தானே. அதனால சக்கரவியூகத்துக்குள்ள அவன் வர்றதுக்குள்ள அர்ஜுனன் உள்ள வந்துட்டாக்க இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆயிடும். ஏன்?
சக்கரவியூகத்துக்கு உள்ளே வருவதன் வழியும் அர்ஜுனனுக்கு தெரியும், வெளியே போவதற்கான வழியும் அர்ஜுனனுக்கு தெரியும். உண்மையில இதை தெரிஞ்சவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான், அர்ஜுனன், கண்ணன். இந்த ரெண்டு பேருக்கு தான் how to break into Chakravyuha and how to get out அப்படின்றது அவங்க ரெண்டு பேருக்கு மாத்திரம்தான் தெரியும். அர்ஜுனனுடைய மனைவி சுபத்ரையனுடைய மகன்தான் அபிமன்யு. சுபத்ரையனுடைய கருவிலே அபிமன்யு இருக்கிற போது, வயத்துல அந்த பிள்ளை இருந்த போது, ஒரு நாள் அர்ஜுனனும் சுபத்ரையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசுகிற போது கூட தன்னுடைய மனைவி, அதுவும் கர்ப்பமா இருக்கிற மனைவிட்ட ஒரு கணவன் என்னங்க பேசுவான், என்ன வேணா பேசலாம். ஆனா அப்போ கூட அர்ஜுனன் சக்கரவியூகத்துக்குள்ளே புகுவது எப்படி, வெளியே வருவது எப்படின்றது சுபத்ரைக்கு சொல்ல ஆரம்பிச்சான். சுபத்ரை அதை சரியா கேட்டுக்கிட்டாளான்னு தெரியல, ஆனால் அவளுடைய வயிற்றிலே இருந்த அந்த சின்னஞ்சிறு கரு அதை ரொம்ப ஆவலா கேட்டுக்குது. அந்த பத்மவியூக, சக்கரவியூகம் அல்லது பத்மவியூகம், அதற்குள்ளே எப்படி போக வேண்டும் அப்படின்னு அர்ஜுனன் சொன்னதை கருவிலே இருந்த அபிமன்யு கேட்டுக்கொண்டான், தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே வாங்கி கொண்டான் என்று புராணம் சொல்லுகிறது. அதெல்லாம் எப்படிங்க வயத்துல இருக்கிற குழந்தைக்கு ஒன்று சொன்னா புரியுமான்னு சொல்றீங்க. ஆனா இன்றைக்கு மருத்துவ ரீதியாகவே அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கரு உள்ளே இருக்கிற போது வெளியே கேட்கிற சப்தங்களை அது உள்வாங்கிக் கொள்ளுகிறது. பிறந்த பிறகு அதனுடைய நினைவு அடுக்குகளிலே அது இருக்கிறது என்பது இன்றைக்கு மருத்துவ ரீதியாகவே பெருமளவு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால சுபத்ரையனுடைய வயிற்றிலே இருந்த அபிமன்யு சக்கரவியூகத்துக்கு உள்ளே போவது எப்படி என்பதை வாங்கி கொண்டான். இப்ப வெளியில போறது எப்படி அப்படின்னு அர்ஜுனன் சொல்ல ஆரம்பிக்கிற போது பார்த்தா சுபத்ரை அதுக்குள்ள தூங்கிட்டா. முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லும் போது சில மனைவிகள் அப்படி தூங்கி போயிடுவாங்க. சுபத்ரை தூங்குவதை பார்த்து விட்டு சொல்ல வந்ததை சொல்லி முடிக்காமலே அர்ஜுனன் வெளியேறிவிட்டான். எனவே அபிமன்யுவுக்கு சக்கரவியூகத்துக்கு உள்ளே போவது எப்படி என்பதுதான் தெரியுமே தவிர வெளியே வருவது எப்படி என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. அவனுக்கு அந்த பயிற்சி முழுமையாக அளிக்கப்படவில்லை, ஹாஃப் நாலேஜ். அதனால இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, அர்ஜுனன் கண்ணன் இவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும், இவங்க ரெண்டு பேரையும் இந்த இடத்திலிருந்து வெளியில கொண்டு போயிடணும், டிஸ்ட்ராக்ட் பண்ணிடணும். Distraction is an important war strategy. Distract பண்ணி அவங்கள வேற எங்கேயாவது கொண்டு போயிட்டு இந்த வியூகத்துக்குள்ளே அபிமன்யுவை கொண்டு வர வேண்டும்னு திட்டம் போடுறாங்க. அதனால போர்க்களத்தினுடைய இன்னொரு பகுதியில் அல்லது வேறு ஒரு இடத்திலே வேறு ஒரு கௌரவர்களினுடைய ஆர்மியில இருக்கிற ஒரு பார்ட் அவங்க வந்து மிகப்பெரிய அளவிலே கிளர்ச்சி செய்கிறார்கள். அவர்களை அடக்குவதற்காக அர்ஜுனனும் கண்ணனும் போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை கௌரவர்கள் ஏற்படுத்தி விடுகிறார்கள். அப்ப அவங்கள போய் நான் பார்க்கிறேன், நீங்க இங்க இருங்க, அபிமன்யுவை கவனிச்சுக்குங்க, பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு மற்றவர்களிடம் சொல்லிவிட்டு அர்ஜுனன் போறான். போகும்போதே ஒரு சின்ன மனக்கிலேசம், அபிமன்யு அவங்க ஒழுங்கா கவனிச்சுப்பாங்களான்னு. ஆனா அப்புறம் அவன் என்ன நினைச்சுக்கிறான், பீமன் இருக்கான், யுதிஷ்டிரன் இருக்கான், சாத்யுகி இருக்கான், பெரிய பெரிய வீரர்கள்லாம் இந்த சைடு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என் பையனை பார்த்துக்க மாட்டாங்களான்னு நம்பி பையனை விட்டுட்டு தான் அவன் போனான். அந்த சக்கர வியூகத்துக்குள்ளே அபிமன்யுவை உள்ளே போக சொல்லி வேற யாரும் சொல்லலை, அவனுடைய பெரியப்பாவான தர்மனே சொல்றான். நீ உன்ன மாதிரி யாருமே சண்டை போட முடியாதுடா, நீ உள்ள போ, அவங்க எல்லாரையும் 1 2 இல்லைன்னு பண்ணிடு, நீ, நாங்கள் பின்னாடியே வந்துட்டு இருக்கோன்றான். அப்பா அபிமன்யு தன்னுடைய பெரியப்பாட்ட சொல்றான், எனக்கு உள்ளே போகத்தான் தெரியுமே தவிர வெளியில வருது எப்படின்னு தெரியாது, அதனால நீங்க எல்லாம் பின்னாடியே வந்தீங்கன்னா நான் போய் அவங்கள என்ன செய்யணுமோ செய்யறேன்றான். ஏன் நாங்களாம் பின்னாடியே தான்டா வந்துட்டு இருக்கோம் குழந்தை, நீ போ என்று சொன்ன அந்த சொல்லை நம்பி அபிமன்யு சக்கரவியூகத்தை வெற்றிகரமாக உடைத்து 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 உள்ளே போனான். அவன் பின்னாடியே தான் போனாங்க. யாரு? தர்மன், பீமன், சாத்யுகி, அத்தனை பேரும், திருஷ்டத்யும்னன் திரௌபதியினுடைய சகோதரன், எல்லாரும் பின்தொடர்ந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆளு நடுவுல நின்று இவங்க 4 பேரும் உள்ள வர முடியாதபடி செஞ்சிட்டான். அவன்தான் ஜெயத்ரதன். அந்த 100 கௌரவர்களுக்கு நடுவுல ஒரே ஒரு பெண் இருந்தாங்க. அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்ட மாப்பிள்ளை தான் ஜெயத்ரதன். ஜெயத்ரதனுக்கும் பாண்டவர்களுக்கும் நீங்காத பெரும் பகை இருந்தது. அந்த கதையும் ஷார்ட்டாக சொல்லிடுறேனே. காட்டில் இருந்த காலத்தில் திரௌபதி அருவியில் ஒரு நாள் குளிக்க போனா. அப்போ அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, காட்டில் தனியாக தானே இருந்தாங்க. அந்த வழியாக போன ஜெயத்ரதன் திரௌபதியை பார்த்து அவள் மீது காமம் கொண்டு அவளுடைய முடியை பிடிச்சு அவளை இழுத்துக்கிட்டு போனான். முடியை பிடிச்சு அவளை இழுத்துக்கிட்டு போனான். இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே அர்ஜுனனும் பீமனும் அப்படி அதிரடியா வந்து ஜெயத்ரதனை அடி அடின்னு அடிச்சு அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தாங்க. நம்ம தர்மர் தான் இருக்காரே வழக்கம் போல. அவர் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் துச்சலையும் நம்முடைய சகோதரி தானே, சகோதரியினுடைய கணவனை நீங்க கொல்லக்கூடாது, அவனை பொழைச்சு போக விடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பவே திரௌபதி சொல்றா, நெருப்பு சிறியதாக இருக்கிற போதே அதை அணைச்சிடணும், சின்ன நெருப்பு தானேன்னு விட்டீங்கன்னா பின்னாடி அது காட்டையே அழிச்சிரும்னு அன்றைக்கு திரௌபதி சொல்லுகிறாள். எந்த கணவன் மனைவியினுடைய சொல்ல கேட்டிருக்காரு? தர்மனும் கேட்கல. இவன் பொழைச்சு போட்டுன்னு அவனுக்கு வந்து உயிர் பிச்சை கொடுத்தார். அந்த ஜெயத்ரதன் தான் இப்போது குழந்தை உள்ள போயிட்டான், பின்னாடியே அம்மா போறதுக்கு முன்னாடி கதவு மூடிக்கிட்டா என்ன ஆயிடும்? அப்படித்தான் ஆச்சு. அபிமன்யு உள்ளே போனான். அவனை தொடர்ந்து வந்த யாரும் தொடர முடியாதபடி ஜெயத்ரதன், அவனை பெரிய வீரன். ஜெயத்ரதனுடைய அப்பா பேரு விருத்த சத்திரர். அந்த விருத்த சத்திரருக்கு வந்து ஜெயத்ரதன் மேல பாசம்னா அது சாதாரண பாசம்லாம் கிடையாது. தன்னுடைய மகன் யாராலும் கொல்லப்படக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு வெறி தான் அவருடைய மனசுக்குள்ளே இருந்தது. அதனால அவருடைய வாழ்நாளெல்லாம் தவம் பண்ணார். அவனுடைய மகன் ஜெயத்ரதனை அவனுக்கு 7 வயதா இருக்கும்போதே அவனை அரசனாக்கிட்டு இவர் போய் வாழ்நாளெல்லாம் தவம் பண்ணார். தவம் பண்ணி என்ன வரம் வாங்கினார் தெரியுமா? விசித்திரமான ஒரு வரத்தை வாங்கினார். என்னுடைய மகன் யாராலும் கொல்லப்படக்கூடாது அப்படின்னு வரம் கேட்கறதுக்கு பதிலாக என்ன கேட்டார்னா, என்னுடைய மகனுடைய தலை யாராலாவது மண்ணிலே விழுந்தால், யாரால் அவனுடைய தலை மண்ணில் விழுந்ததோ அவனுடைய தலை அப்படியே சுக்கு நூறா வெடிச்சிடணும் அப்படின்னு ஒரு வரத்தை வாங்கினார். எவ்வளவு விசித்திரமான வரல. இதுக்கு பிறகு யாராவது ஜெயத்ரதனை கொல்ல துணிவார்களா? ஜெயத்ரதனை யார் கொன்னு அவனுடைய தலை மண்ணிலே விழுந்ததோ அவனுடைய தலையை வெடிச்சு சுக்கு நூறு ஆயிடுன்றதுனால ஜெயத்ரதனுக்கு பக்கத்துல போகக்கூட யாருமே விரும்பல. இந்த மாதிரியான ஒரு பெரும் வரத்தை தன்னுடைய பலமாக கொண்ட ஜெயத்ரதன் இதை தாண்டியும் உண்மையிலேயே மாபெரும் வீரன். அவன் பெரும் வீரனா இருந்ததுனால தானே பீமனை கூட அவனால தடுக்க முடிஞ்சது. அத்தனை பேரையும் தடுத்து நிறுத்திட்டான். குழந்தை உள்ள போய் மாட்டிக்கிட்டான். ஆனா குழந்தைன்னு நான் சொல்றேனே, ஏன் 16 வயது இளைஞன் அவன். உள்ளே போன அபிமன்யு உள்ளே இருந்த அத்தனை பேரையும் திக்குமுக்காட வச்சான். இந்த கண்ணுல விரலை விட்டு ஆட்டுறதும்பாங்களே, அது மாதிரி திக்குமுக்காட வைத்தான். கர்ணன் எவ்வளவு பெரிய வீரன். கர்ணனுடைய கவசங்களை ஒரே அம்பிலே தகர்த்து எறிந்தான் அபிமன்யு. துரோணரனுடைய தேரிலே இருக்கிற எல்லாத்தையும் உடைச்சு போட்டு அவரை தேரில்லாதவராக ஆக்கினான். துரியோதனனுக்கு ஒரு மகன் உண்டு, லக்ஷ்மணன் அப்படின்னு அவனுடைய பேர். துரியோதனனுடைய மகனை அபிமன்யு ஒரே ஒரு அம்பினாலே கொன்று விட்டான். தன்னுடைய மகன் தன் கண்ணு முன்னாடி இறந்து விழுவதை துரியோதனன் பார்த்து கொண்டே இருந்தான். தன்னுடைய அண்ணனுடைய பையனை இந்த சின்ன பையன் கொன்னுட்டானேன்னு துச்சாதனன் மேலே பாய்கிற போது சிரிச்சுக்கிட்டே துச்சாதனனை ஒன்றும் இல்லாம அக்கு வேற அணி வேற பிரிச்சு மேய்ஞ்சிட்டான். இப்போ இவங்களுக்கு வேற வழியே கிடையாது. இவன் அப்படியே விட்டா இவன் மொத்த கௌரவ படைகளையும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே காலி பண்ணிடுவான். மதி வர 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 அவனுடைய உற்சாகம் வளர்ந்து கொண்டே போவதை பார்த்து துரோணர், கர்ணன், துரோணருடைய மகனான அஸ்வத்தாமன், சகுனி, துரியோதனன், சல்லியர் இவங்க எல்லாருமே மகாரதர்கள். 6 மகத்தான மகாரதர்கள் அந்த சின்னஞ்சிறு பையனை தனியா நிக்க வச்சு 6 பேரும் அட்டாக் பண்றாங்க. இது எந்த விதத்திலும் அன்றைக்கு போர் நெறி அல்ல. நீங்க ராமாயணத்துல இதே மாதிரியான ஒரு காட்சியை பார்த்திருப்பீங்க. ராவணனுக்கு கையில எந்த ஆயுதமும் இல்லாம தேரும் இல்லாம கீழே விழுந்த போது ராமன் இன்று போய் போர்க்கு நாளை வா அப்படின்னு திருப்பி அனுப்பிச்ச கதையை இந்த நேரத்துல நினைவு வச்சுக்கணும். ஏன்னா போர் என்றால் அதற்கென்று சில அறங்கள் இருந்தது என்று நம்பப்பட்டது. ஆனால் மகாபாரதத்தில் அபிமன்யுவுக்கு எதிரான போரிலே அத்தனை அறங்களும் மீறப்பட்டன. எல்லாரும் சூழ்ந்து நின்று அந்த சின்ன பையனை தன்னந்தனியா அட்டாக் பண்ணாங்க. ஆனா அவன் ஒன்றும் அசரலை. எல்லாரும் அவனை தாக்கினாலும் அத்தனை பேரையும் தாக்கக்கூடிய அளவு அவனுக்கு உற்சாகம் இருந்தது, வீரம் இருந்தது.
அவனுக்கு போர் செய்ய தெரிந்திருந்தது. அதனால வேற வழி இல்லாம அவனை கண்ட்ரோலே பண்ண முடியாம அவனுடைய முதுகுக்கு பின்னால் இருந்து அவனை அடித்து அவனுடைய குதிரைகளை கொன்று அவனை கீழே விழ வைத்து, கீழே விழுந்த பிறகு கூட படுத்துக்கிட்டே அம்பு விட்டுக்கிட்டே இருந்தான் அபிமன்யு. தேர் வேறு யாருடைய தேருக்கு அடியிலே படுத்துக்கொண்டு அதே ஒரு கேமஃப்ளாஜா வச்சுக்கிட்டு அவன் தொடர்ந்து தாக்கி கொண்டே இருந்தான். நிறைவில் அத்தனை பேரும் சேர்ந்து அந்த குழந்தையை, அந்த இளைஞனை அவ்வளவு பேரு சேர்ந்து நின்று அவனோட கதையை முடிச்சிட்டாங்க. மண்டை பிளந்து அபிமன்யு அந்த இடத்திலேயே இறந்து போனான். அபிமன்யு இறந்து போனான்ற செய்தி கிடைச்ச உடனேயே பாண்டவர்கள் எல்லாரும் தளர்ந்து விட்டார்கள். தர்மர் வந்து தலையில தலையில அடிச்சுக்கிட்டு அழறாரு. அர்ஜுனன் திரும்பி வந்து கேட்டா, நான் என்ன சொல்லுவேன் அவனுக்கு பதில்? என் மகனை நீங்க பார்த்துக்குங்கன்னு சொல்லிக்கிட்டுல அவன் போயிருக்கான், நான் என்ன பதில் சொல்லுவேன்னு எல்லாரும் கலங்கி நிற்கிறார்கள். அர்ஜுனன் அந்த வேற ஒரு போர்ல ஈடுபடுவதற்காக அவன் போனான் இல்லையா, அவர்களை எல்லாம் வென்று விட்டு அர்ஜுனனும் கண்ணனும் திரும்பி வருகிறார்கள். திரும்பி வருகிற போதே அர்ஜுனன் சொன்னா, கண்ணா ஏதோ சரியில்லை, இவங்க நம்ம வென்று விட்டு வருகிறோம், நம்ம வரவேற்கிறதுக்கோ நமக்கு வந்து வாழ்த்துறதுக்கோ ஒரு ஆள் கூட இல்லையா, அத்தனை பேரும் கவிழ்ந்து படுத்து அழுதுகிட்டு இருக்காங்களே, என்ன ஆச்சு, அபிமன்யு உயிரோடு இல்லையான்னு கேட்குறேன். ஏன்னா அவன் உள் மனசுக்கு தெரிஞ்சிருச்சு, தன்னுடைய வீர திருமகன் இதற்கு பிறகு தன்னுடைய முகத்தை பார்த்து அப்பான்னு சொல்ல மாட்டான்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அபிமன்யுனோட மரண செய்தியை கேட்டு அடியற்ற மரம் போல அர்ஜுனன் விழுந்து கிடந்தான். அப்ப கண்ணன் வழக்கம் போல எல்லாரையும் திரும்ப எழுந்து நிற்க செய்வதற்கு தானே கண்ணன் இருக்கான். கண்ணன் சொன்னா, அர்ஜுனா, உன்னுடைய துயரத்தை பழியாக நீ மாற்றிக்கொண்டால் ஒழிய உன்னால் எழுந்து நிற்க முடியாது. யாரால் உன்னுடைய மகனுடைய தலை உடைக்கப்பட்டதோ அவனுடைய தலையை நீ எடுக்காவிட்டால் நீ என்ன வீரன் அப்படின்னு கண்ணன் கேட்டான். ஏன்னா கண்ணன் அதை கேட்கலன்னா அர்ஜுனன் அந்த துயரத்துல அன்றைக்கே அவனுடைய வாழ்க்கை முடிந்திருக்கும். தன்னுடைய துயரத்தை பழிவாங்குகிற வெறியாக மாற்றிக்கொண்டு அர்ஜுனன் எழுந்து நின்றான். நடந்ததெல்லாம் அவனுக்கு சொல்லப்பட்டது. அப்போ அவன் என்ன சொன்னான்னா, 6 பேர் சேர்ந்து என்னுடைய மகனை அழித்தார்கள். ஆனா இந்த 6 பேரை விட நான் முக்கியமா பழிவாங்க வேண்டிய ஒரு ஆளு ஜெயத்ரதன் தான். ஏன்னா அவன் ஒருத்தன் தான் இவனை தொடர்ந்து வருகிற அந்த சப்போர்ட்டை வந்து கட் பண்ணிட்டான். அதனால நாளை போரில் அந்த சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் ஜெயத்ரதனுடைய தலையை நான் கீழே சாய்ப்பேன். அப்படி சாய்க்க முடியாவிட்டால் என்னுடைய கழுத்தை நானே அறுத்து கொண்டு தற்கொலை செய்து கொள்வேன்னு சொல்லிட்டான். இதை கேட்ட உடனேயே கௌரவர்கள் எல்லாரும் உஷாராயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு கல்ல 2 மாங்காய், எப்படியாவது ஜெயத்ரதனை மாத்திரம் அவங்க ஒரு நாளைக்கு காப்பாத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லாட்ரி ப்ரைஸ் கிடைக்கும். ஏன்? அர்ஜுனன் தன்னைத்தானே கொன்று தற்கொலை செஞ்சு கொள்வான். அர்ஜுனன் நேர நின்று ஜெயிக்க அவங்களால முடியவே முடியாது. அவனே தற்கொலை செஞ்சுக்கிட்டான்னா போரே முடிஞ்சிடும். அர்ஜுனன் இறந்த பிறகு பாண்டவர்கள் பக்கத்துல ஒருத்தர் கூட நிற்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இப்போ அவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரே ஒரு வேலை தான், only one mission to accomplish. ஜெயத்ரதனை நாளைக்கு சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்கிற வரை உயிரோடு காப்பாத்திட்டா போறோம். உடனே ஜெயத்ரதற்கான பதுங்கு குழிகள் போர்க்களத்துக்குள்ளேயே அமைக்கப்பட்டன. அவன் எங்க இருக்கான்னு யாருக்குமே தெரியாத அளவு சீக்கிரட்டிவா அவனை வைத்து காப்பாற்றி அந்த படை செயல்பட்டது. அவங்க எல்லாரும் ஒண்ணு கூடி பேசினாங்க. அந்த சைட்ல இருந்த பூரிஸ்ரவஸ் ஆகட்டும், துரியோதனன் ஆகட்டும், துரோணர் ஆகட்டும், அஸ்வத்தாமன் ஆகட்டும், எல்லாருக்கும் அன்னைக்கு ஒரே ஒரு மிஷன் தான். மற்ற பாண்டவ வீரர்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ணி ஜெயத்ரதனை அவர்கள் தேடி வராதபடி அவனை ப்ரொடெக்ட் பண்ணணும். இவன் இருக்கிற இடம் யாருக்குமே தெரியக்கூடாது. இவ்வளவுதான் மிஷன். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஜெயத்ரதனை இவங்க காப்பாத்திட்டா இவங்க போர்லயே ஜெயிச்சிடுவாங்க. ஏன்னா அர்ஜுனன் தன்னுடைய சொல்படி தன்னுடைய கழுத்தை தானே அறுத்து கொள்ள வேண்டும். அந்த நாள் போய்கொண்டே இருக்கிறது. ஜெயத்ரதனை தேடி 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 இவர்கள் சலித்தார்கள். பாண்டவர்களால் எங்கேயுமே அவனை கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட சூரியன் மறைகின்ற நேரம் வந்து விட்டது. ஜெயத்ரதனுடைய உள்ளத்துக்குள்ளே அவ்வளவு நேரம் ஒரு பெரும் அச்சம் இருந்தது, ஒரு பெரும் அலைக்கழிப்பு இருந்தது. அர்ஜுனன் என்னை கண்டுபிடிக்காம விட மாட்டான், பழி வாங்காம அவன் இருக்க மாட்டான் அப்படின்னு திரும்ப திரும்ப நினைத்து கொண்டே இருந்தான் ஜெயத்ரதன். ஆனா சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் பக்கத்திலே வந்தபோது ஜெயத்ரதன் அவனுடைய உள்ளம் ஒரு துள்ளு துள்ளியது. நான் பொழைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கு நான் பிழைத்ததோடு மாத்திரமல்ல, என்னுடைய நெடுநாள் பழியையும் நான் முடித்து விட்டேன். ஏன்னா அர்ஜுனன் தன்னைத்தானே அழித்து கொள்ள போகிறான், இதுக்காக தாண்டா நான் காத்திருந்தேன் அப்படின்னு அவனுடைய மனசு அவனை அறியாமலே ஒரு துள்ளு துள்ளியது. அந்த நேரத்தில் சூரியனுடைய ஒளி முற்றிலுமாக மறைந்தது. சூரியனுடைய ஒளி முற்றிலுமாக மறைந்த உடனேயே அஸ்தமனம் ஆகிவிட்டது என்று நினைத்து ஜெயத்ரதன் தன்னுடைய மகிழ்ச்சியை, தன்னுடைய அந்த அந்த சந்தோஷத்தை அடக்கி வைத்து கொள்ளாமல் அப்படி அவன் எங்க பதுக்கி வைக்கப்பட்டிருந்தானோ அங்கிருந்து வெடித்து கிளம்பினான் ஜெயத்ரதன். நான் தப்பிச்சிட்டேன்ல, நான் பொழைச்சிட்டேன்ல, என்னை கொல்ல உங்களால முடியலையேடா, இப்ப பாருங்கடா அப்படின்னு வந்துட்டான். ஒன்லி திங் is, நம்ம வந்து நம்ம வெற்றிகளை கொண்டாடுவதற்கு முன்னால கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் கொண்டாடணும். அந்த வெற்றியை கொண்டாட வேண்டிய சந்தர்ப்பம் வந்து விட்டதா அப்படின்றத உறுதி செய்து கொண்ட பிறகுதான் செலிப்ரேஷன்ஸை பிகின் பண்ணணுன்ற ஒரு சின்ன பாடம் ஜெயத்ரதனுக்கு தெரியவில்லை. மிகப்பெரிய கற்பாறைகளுக்குள்ளே ஆற்று நீர் எப்படி போகிறது? ஒரு சின்ன ஊசி அளவு ஓட்டை இருக்குல்ல, அது வழியாக தான் உள்ளே போயிடும். அதுதான் கண்ணன் அன்னைக்கு பண்ணியிருந்த ஸ்ட்ராட்டஜியும் அதுதான். இவங்களால ஜெயத்ரதனை தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஜெயத்ரதன் தானே வெளியே வருவதற்கு என்ன செய்யணும்னு கண்ணன் யோசிச்சு தன்னுடைய சக்கராயுதத்தால் சூரியனை ஒரு சில நொடிகள் மறைய செய்தான் கண்ணன். சூரியன் அஸ்தமிச்சிட்டான்னு நினைச்சிட்டு ஜெயத்ரதன் வெளிப்பட்டான். ஜெயத்ரதன் வெளிப்பட்ட உடனேயே கண்ணன் தன்னுடைய சக்கரத்தை எடுத்தவுடன் பார்த்தா தெரியுது இன்னும் அஸ்தமனம் ஆகல, சூரியன் இன்னமும் இருக்கிறது. கண்ணன் சொன்னா, அதோ இருக்கிறான் ஜெயத்ரதன், அர்ஜுனா உன்னுடைய பழியை முடித்துக்கொள், ஆனா அவன் தலை கீழே விழக்கூடாதுப்பா. ஒரு அம்பு, ஒரு அம்பு, ஒரு அம்பு, மற்றொரு அம்புன்னு அவனுடைய தலையை அப்படியே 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 எடுத்துக்கிட்டு போ. இந்த குருட்சேத்திர போர்க்களத்துக்கு பக்கத்துல கொஞ்ச தூரத்துல தான் ஜெயத்ரதனுடைய தந்தை தன்னுடைய பையன் உயிரோட இருக்கணும்னு சொல்லி கையை நீட்டி தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கையில போய் இந்த தலை விழற மாதிரி உன்னுடைய அம்பை செலுத்துன்னு கண்ணன் சொல்ல, பார்த்தன் தன்னுடைய வில்லை எடுத்தான். புறப்பட்ட முதல் அம்பில் ஜெயத்ரதனுடைய தலை முழுவதுமாக களையப்பட்டது. அடுத்த அம்பு அந்த தலையை இன்னும் கொஞ்சம் நகர்த்திக்கிட்டு போச்சு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அந்த தலையை அம்புகளாலேயே நகர்த்தி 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 அவனுடைய அப்பா பக்கத்துல தன்னுடைய மகன் உயிரோடு இருக்கணுமே தவம் பண்ணிட்டு இருந்தாருல்ல, அந்த கரங்களிலே போய் அந்த தலை விழுந்தது. தவத்திலே இருந்த தந்தை கண் முழித்து பார்த்தார். கையை பார்த்தா மகனுடைய தலை இருக்கு. மகன் குண்டலங்களை அணிந்து கரிய நீண்ட குழல் ஜெயத்ரதனுக்கு அலை அலையாக இருக்கிற முடியோட மகனுடைய தலையை பார்த்த உடனேயே ஐயோன்னு சொல்லி அவரே அந்த தலையை கீழே போட்டுட்டார். அந்த ஒரு ஜர்க்கில் அவரே தலையை கீழே போட்டுட்டாரு. அப்ப வரம் என்ன? யாரால் அவனுடைய தலை கீழே விழுந்ததோ அவருடைய தலை வெடித்து சிதறும் என்பது தானே. அதனால் தந்தையால் தான் மகனுடைய தலை கீழே விழுந்தது. அதனால் தந்தையின் தலை 100 துகள்களாக வெடித்து சிதறியது. இப்படித்தான் அர்ஜுனன் தன் மகனான அபிமன்யுவை கொன்ற ஜெயத்ரதனுடைய பழியை முடித்தான். வியாசர் எழுதுகிறார், ஒரு போரை தொடங்குவதுதான் மனிதர்களினுடைய வேலை, அல்லது ஒரு போரை தொடங்க விடாமல் இருப்பதுதான் மனிதர்களினுடைய வேலை. ஏனென்றால் அது தொடங்கிவிட்டால் அதற்கு பிறகு அது எந்த திசையில் போகும் என்பதை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. மரணதேவன் மாத்திரம்தான் அதை கட்டுப்படுத்த முடியும் என்று எழுதுகின்றார். ஆனால்தான் ஒரு போரை தொடங்கிவிட்டால் அதற்கு பிறகு அது எங்கே போகும் என்று யாருக்கும் தெரியாது. அபிமன்யு என்கின்ற மகத்தான வீரனுடைய வாழ்க்கை முடிந்தது. ஆனால் அதற்கான பழியும் 24 மணி நேரத்தில் அவனுடைய தந்தையால் நிறுவப்பட்டது. தொடர்ந்து இந்த போர் போனது. ஆனால் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் எவ்வளவு இருக்குல்ல வாழ்க்கையில. நன்றி, வணக்கம்.
Hats and Curd.